அனைவருக்கும் இனிய வணக்கம். திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை அப்படிங்கிறது ஒற்றை நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் ஒரு ரத்தினம் போலவும் தாமரை மொட்டு போலவும் வடிவம் உள்ளது. திருவாதிரைனாலே ருத்ரன், சிவன். பெண்பால் நட்சத்திரம், நீர் தத்துவத்தைச் சேர்ந்தது. திருவாதிரை கிழக்கு திக்கை குறிப்பது. உடலில் கண்களையும் இடுப்பு பகுதியையும் குறிக்கும். செங்கரு மரம் வந்து திருவாதிரை நட்சத்திரத்துடைய மரமாகும். தமிழில்தான் இந்த நட்சத்திரத்துக்கு பேர் திருவாதிரை. ஆருத்ரா என்பது இதன் வடமொழி பெயர். அல்ஹன் என்பது கிரேக்க பெயர். பெடல்கியூஸ் என்பது அரபு பெயர். சான் என்பது சீன பெயர். பெடல்கியூஸ் என்ற இந்த நட்சத்திரம் சுறுசுறுப்பான மனமும் ஏற்ற இறக்கம் நிறைந்த வாழ்வும் திருமணத்தால் கிடைக்கும் செல்வம், விருதுகள் இவற்றை குறிப்பது இந்த பெடல்கியூஸ் அப்படிங்கிற நட்சத்திரம். கண்ணீர் துளி என்று சொல்வது போல இவர்களிடம் ஒரு வருத்தம் இருக்கும். இவர்களிடம் அழிக்கும் சக்தியும் உண்டு, ஆக்கும் சக்தியும் உண்டு. ஆனால் அந்த அழிவு சக்தி நன்மை புரிவதற்கே இவர்கள் பயன்படுத்துவார்கள். திருவாதிரை என்பது ருத்ரனின் நட்சத்திரமாக இருப்பதால் அழிக்கும் சக்தி என்று நாம் சொல்கிறோம். ஆனால் அந்த அழிக்கும் சக்தி என்பது நன்மை புரிவதற்காகவே பயன்படுத்தப்படும் இவர்களால். இந்த ஆத்மாவின் இருளான பகுதி என்றும் இதன் முடிவு புதுவிடியல் அல்லது தொடக்கம் என்றும் சொல்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள்? இது ஆத்மாவின் இருளான பகுதி திருவாதிரை நட்சத்திரம். இதன் முடிவு புது விடியல் அல்லது தொடக்கம் என்றும் சில வேதாந்த விஷயங்கள் மூலம் இந்த நட்சத்திரத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு அடுத்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரம் மறுபடியும் கிடைத்த ஒளி அப்படிங்கிற மீனிங்கில் பயன்படுத்தப்படுகிறது. வேதங்களில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் பிரகாரம் நான் சொல்கிறேன். மேகமாகிய இருள் மூலம் கிடைக்கும் மழை, பசுமை, வளர்ச்சி, செழிப்பு இவையெல்லாம் கொடுக்கக்கூடியது மேகம். அதுபோல் அழிவிலிருந்து புதிதாக ஒன்றை உருவாக்க திருவாதிரை நட்சத்திரக்காரர்களால் இயலும். ரீக்ரியேஷன் பண்ணுறதுல இவங்க கெட்டிக்காரங்க. ரீக்ரியேஷன் அப்படிங்கிறது ஒரு பொருள் அழிந்து போச்சுன்னா அந்த அழிவிலிருந்து ஒரு புதிய பொருளை உற்பத்தி செய்யக்கூடிய ஆற்றல் வந்து திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. இது அவர்களுக்கே உண்டான ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு கூட சொல்லலாம். பழைய பொருட்கள், வீடுகள், வாகனங்களை சரி செய்வார்கள். இவங்களே ஆல்ட்ரு பண்ணிக்குவாங்க. மராமத்து வேலைகளை இவங்களே பார்த்துக்குவாங்க. இவங்களே அந்த ரிப்பேரிங் ஒர்க்லாம் பார்த்துருவாங்க.
இவர்களுக்கு அதிகாரம் அளவுக்கு அதிமீறி அதிகாரம் பண்ணக்கூடிய ஆசை இருக்கும். எதையுமே ஆலோசித்தே செய்வாங்க. யார்கிட்டயாவது டிஸ்கஸ் பண்ணுவாங்க, இந்த விஷயம் நான் பண்ண போகிறேன், இதை செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை தூக்கி சீர்தூக்கி பார்க்கக்கூடிய அந்த ஃபோர்காஸ்டிங் மைண்ட் இவங்களுக்கு இருக்கும். இவ என்ன பண்ணுவாங்கன்னா, சில சமயம் இவர்களுக்கு மன உளைச்சலை தரக்கூடிய செயல்கள் நடக்கும். சில சமயம் கொஞ்சம் ரூடாக நடந்துக்குவாங்க. அந்த ரூடாக நடந்துக்கிறது மற்றவங்களுக்கு வருத்தம் தரக்கூடிய வகைகள் இருக்கும். இவர்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இவங்க பொதுவாகவே வந்து யாராவது நல்லது பண்ணாங்கன்னா அந்த மனமாற பாராட்டணும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க யாராவது நல்லது பண்ணால் மனமாற பாராட்டணும். அப்படி பாராட்டினா அவங்களுக்கு நல்ல விதமான வாய்ப்புகள் அமையும். அப்படி எல்லாத்தையும் ஹார்ஸாக பேசி மன உளைச்சல் கொடுக்கற காட்டிலும் எல்லாத்தையும் பாராட்டி பேசி மன ஆறுதல் கொடுத்தா அந்த விஷயம் இவர்களுக்கு நல்லதாக இருக்கும். ஆக திருவாதிரைக்காரர்கள் அனைவரையும் பாராட்டி அவர்களுடைய மன உளைச்சலை கொடுக்காமல் அன்பாக ஆதரவாக பேசினால் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் இன்னும் நல்ல ஒரு தன்மையான நிலைக்கு செல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. தடைகளை வெல்வது இவர்களுக்கு திருப்தி கிடைக்கும். இவங்களுக்கு என்ன தடை வந்தாலும் சரி, அந்த துயரம், கஷ்டங்கள், தடைகளை இதெல்லாம் வெல்லக்கூடிய ஆற்றல் வந்து திருவாதிரை நட்சத்திரத்துக்கு அதிக அளவில் இருக்குது. இப்போ இவங்க ஏதாவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குதுன்னு வச்சுக்கலாம், ஏதாவது ஒரு செயல் செஞ்சு அதன் மூலிமா இவங்களுக்கு பாடம் கிடைத்தால் அந்த பாடத்தின் மூலம் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த உண்மையான விஷயம் வந்து அலாதியாக இவங்களுக்கு பிடிக்கும். ஒரு செயல் செய்கிறோம், இந்த செயல் நனைஞ்சு போச்சு, இந்த செயல் மூலம் நம்ம கற்றுக்கிட்டது என்ன அப்படிங்கிற லேர்னிங் லெசனர்ஸ், பாடங்களை கற்கும் ஆர்வமுடையவர்கள் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் எத்தனையோ நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. நம்ம அதை பற்றி தான் இப்போ பேசிகிட்டு இருக்கோம். திருவாதிரை நட்சத்திரம் என்பது பிரகாசம் உள்ள ஒற்றை நட்சத்திரம். இது சைஸ் எப்படின்னா குந்துமணி போல தான் இருக்கும். இந்த நட்சத்திரத்தை பார்க்கணுன்னா ஜனவரி மாதத்தில் இரவு பத்து மணிக்கு மேலே நம் தலைக்கு மேலே உச்சியில் பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம் இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் சூரியன் எழுபத்தி ரெண்டு பாகை நிற்கக்கூடாது, புதன் எழுபத்தி மூணு பாகை நிற்கக்கூடாது, குருவும் எழுபத்தி ரெண்டு பாகையில் நிற்கக்கூடாது, சுக்கிரன் எழுபத்தி ஒன்றாவது பாகையில் நிற்கக்கூடாது, சனி அறுபத்தி ஏழாவது பாகையில் நிற்கக்கூடாது, ராகு எழுபத்தி ரெண்டாவது பாகையில் நிற்கக்கூடாது. ஏன் சார் நிற்கக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த டிகிரியில் இந்த கிரகங்கள் என்றால் சற்று விரும்பத்தகாத செயல்களும் தீய பலன்களும் நடப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. ஆக திருவாதிரை நட்சத்திரம் உள்ளுடைய ஹைலைட்டான விஷயமே ஒரு அழிந்த பொருட்களிலிருந்து பீனிக்ஸ் பறவை போல் ஒரு புதிய பொருளை உருவாக்கக்கூடிய ஆற்றல் இவர்களுக்கு உண்டு.
ரீக்ரியேஷன் பண்ணுறதுல இவங்க கெட்டிக்காரங்க. ஆக மொத்தம் திருவாதிரை நட்சத்திரம் ஒரு அபரிதமான நட்சத்திரம். நன்றி நேயர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். இதுவரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைக்கிட்டிங்கன்னா நான் போகிற அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க வரும். நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.